தலைப்பு நாற்பத்து மூன்று நட்சத்திர ஒளி யூனிகார்ன் பாகம் ஒன்று. ஏ ஹுவாவின் பேச்சை கேட்ட லாங் ஹாவோ சென் சற்று வருத்தப்பட்டான். ஆனால் அந்த பகுதிக்குள் நுழைந்ததும் அவனது உடம்பில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவனது ஆன்மீக அடுப்பைச் சுற்றியிருந்த சக்தி வேகமாகச் சுழன்றதை அவன் உணர்ந்தான். தியானம் செய்யாமலேயே அவனது ஆன்மீக சக்தி வேகமாகச் சுழன்றது. உன் பெயர் என்ன? ஒரு கனத்த கரகரப்பான குரல் கேட்டது. லாங் ஹாவோ சென் திடுக்கிட்டான். அவனது ஆன்மீக சக்தி அதிகரித்ததால் அவனது மன வலிமையும் அங்கே அதிகமாக இருந்தது. ஆனாலும் இந்த நேரத்தில் தன்னருகில் வந்தவரை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை அவனது உடல் வலிமை ஒளியின் வாரிசு என்பதாலோ அல்லது அவனது மன வலிமையாலோ இப்படி இருக்கிறதா என்று அவனுக்கு தெரியவில்லை. ஷியு நகரத்தின் மண்டபத் தலைவர் குயிங். என் மகன் குய்வூவை புனித மலைக்கு ஒரு துணை மிருகத்தை தேர்ந்தெடுக்க அழைத்து வந்திருக்கிறேன். ஒரு நிழல் கண்முன்னே மின்னியது. அவர்களுக்கு பின்னால் இருந்த குய் யிங் மற்றும் அவனது மகன் லாங் ஹாவோ சென் மற்றும் ஏ ஹுவாவுக்கு அருகில் வந்து நின்றனர். ஒரு வயதானவரின் உருவம் மெதுவாக அவர்களுக்கு முன்னால் தோன்றியது. அவரது உடல் வெளிரிய தங்க நிற பனி போலிருந்தது. அவரது மூச்சு பனியால் முழுவதுமாக மறைக்கப்பட்டிருந்தது. இந்த முதியவர் கூன் விழுந்த முதுகுடன் சாதாரண சாம்பல் நிற ஆடை அணிந்திருந்தார். அவருக்கு பெரும்பாலும் வழுக்கை தலையாக இருந்தது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில வெள்ளை முடி இழைகள் இருந்தன. அவரது புருவங்கள் கொசுக்களை பிடிக்கும் கொக்கி போல சுருங்கியிருந்தன. அவரது கண்களின் மஞ்சள் நிறம் மிகவும் தெளிவாக இருந்தது. இந்த முதியவரின் தோற்றம் கிட்டத்தட்ட தன் வாழ்நாள் முடிவில் இருப்பவரைப் போல இருந்தது. ஒரு காற்று அடித்தால் கூட விழுந்து விடுவார் போல தோன்றியது. ஹாவோ யூ கிளை மண்டபத்திலிருந்து ஏ ஹுவா. என் சீடன் லாங் ஹாவோ சென்னுடன் புனித மலைக்கு அவனது துணை மிருகத்தை தேர்ந்தெடுக்க வந்திருக்கிறேன். ஏ ஹுவாவின் குரல் வழக்கம்போல் குளிர்ந்தது. இங்கேயும் கூட அவனது பழைய பழக்கம் மாறவில்லை. அந்த முதியவர் மெதுவாக அவர்களை நெருங்கினார். லாங் ஹாவோ சென்னை பார்த்ததும் அவர் லேசாக அதிர்ச்சியடைவதை தவிர்க்க முடியவில்லை. அந்த முதியவருக்கு ஒரு கை இல்லை. அவரது இடது கை துண்டிக்கப்பட்டிருந்தது. வலது கண்ணில் பார்வையும் இல்லை. அவரது முகத்தில் ஒரு பெரிய தழும்பு இருந்தது. அது அவரது கீழ்த்தாடையிலிருந்து தலையின் உச்சி வரை நீளமாக இருந்தது. அவரது தலை பிளந்தது போல தோன்றியது. இந்த முதியவரின் தோற்றத்தை பார்த்த லாங் ஹாவோ சென் வழக்கமாக பனிக்கட்டி போல இருக்கும் தனது ஆசிரியரின் கண்களில் ஒருவித மரியாதை கலந்த பார்வையை பார்த்தான். ஏ ஹுவா மெதுவாக அந்த முதியவர் முன் குய் யிங் போல குனிந்தான். குய் யிங்கும் அதையே செய்தான். லாங் ஹாவோ சென் தயங்காமல் அவசரமாக தனது மரியாதையைச் செலுத்தினான். குய்வூ தனது தந்தையைப் போலவே குனிந்தாலும் அவனது கண்களில் ஒருவித அதிருப்தி இருந்தது. அவன் சிறுவயதிலிருந்தே ஷியு நகரத்தின் மண்டபத் தலைவரின் பெருமைமிக்க மகன். நைட் டெம்பிள் அல்லது ஷியு நகரம் எதுவாக இருந்தாலும் அனைவரும் அவனிடம் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொண்டனர். தன் வாழ்நாள் கடைசி நாட்களில் இருக்கும் ஒரு ஊனமுற்ற முதியவரை வணங்க அவன் உண்மையில் விரும்பவில்லை.
இந்த முதியவரின் பார்வை நான்கு பேர் மீதும் பரவியது. ஒரு கரகரப்பான குரலில், உங்கள் சான்றிதழ்களை கொடுங்கள் என்றார். ஆம் என்று குய் யிங்கும் ஏ ஹுவாவும் ஒரே நேரத்தில் பதிலளித்தனர். குய் யிங் ஒரு படி வேகமாக ஒரு சுருளை அவரிடம் கொடுத்தான். ஏ ஹுவா அவனை ஒரு குளிர்ந்த பார்வையுடன் பார்த்தான். பின்னர் அவனது சுருளை கொடுத்தான். அந்த முதியவர் முதலில் குய் யிங் கொடுத்த சுருளை பார்த்துவிட்டு தலையசைத்தார். அடுத்ததாக ஏ ஹுவா கொடுத்த சுருளை பார்த்தபோது அவர் லாங் ஹாவோ சென்னை மேலிருந்து கீழாக பார்த்தார். ஹாவோ யூ கிளை மண்டபத்தில் சேர்ந்த பிறகு அவனது வயது மற்றும் ஆன்மீக ஆற்றல் பதிவுகள் உட்பட இந்த சுருள் எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கும் என்பதை லாங் ஹாவோ சென் ஏற்கனவே அறிந்திருந்தான். அந்த முதியவர் அவனை உற்று பார்த்தபோது அவனது உடல் முழுவதும் ஒரு பெரிய அழுத்தத்தை உணர்ந்தான். ஒரு வலிமையான சக்தி அவனது உள்ளுக்குள் ஊடுருவியது போலத் தோன்றியது. அந்த முதியவர் அவனை மீண்டும் ஒருமுறை பார்த்து வா என்று கையசைத்தார். குயியிங் தனது மகனை தள்ளி ஒரு அர்த்தமுள்ள பார்வையை பார்த்தான். குய்வூ வேகமாக ஒரு அடி எடுத்து வைத்து மரியாதையுடன் நின்றான். முதியவர் தனது கையை உயர்த்தி குய்வூவின் தோளில் வைத்தார். இதன் விளைவாக குய்வூ தனது முழு உடலையும் ஆழ்மனதில் அசைத்து போராடினான். ஆனால் உலர்ந்த மற்றும் பழைய தோற்றமுடைய உள்ளங்கை அவனது தோளை தொட்டவுடன் அவன் உடனடியாக அசைக்க முடியாமல் போனான். அவனது நெற்றியில் இருந்து ஒரு துளி வியர்வை வழிந்தது. இந்த முதியவரின் உள்ளங்கை ஒரு மலையைப் போல கம்பீரமாக இருப்பதை அவன் தெளிவாக உணர முடிந்தது. அவன் திரும்பி வருவதற்கான நம்பிக்கையின்றி மறைந்து போவது போல் உணர்ந்தான். ஒம் பதினெட்டு வயது. உனக்கு என் ஒப்புதல் உண்டு. நீ உள்ளே போகலாம் என்று குய் யிங்கிடம் அவர் சொன்ன அடுத்த வாக்கியம். கையை திருப்பி ஒரு நீண்ட கருப்பு நிற ஓட்டை எடுத்தார். அதை குய்வூவின் கையில் கொடுத்து அவனிடம் சொன்னார், வெவ்வேறு நிலையில் உள்ள மாயாஜால மிருகங்களைச் சந்தித்தவுடன் இந்த டோக்கன் வேறு நிறத்தை பெறும். மாவீரர்களின் புனித மலையில் பலவீனமான மிருகங்கள் இரண்டாம் தரவரிசையில் உள்ளன. இது சிவப்பு நிறத்திற்கு ஒத்திருக்கிறது. இதேபோல் மற்ற நிறங்கள் மஞ்சள், பச்சை, அடர் பச்சை, நீலம், ஊதா, வெள்ளை மற்றும் வெள்ளி. ஒன்பதாம் நிலை இங்கு உச்சம். ஒரு பிரகாசமான தங்க நிறம் தோன்றினால் நீங்கள் ஒரு ஆக்ரோஷமான மிருகத்தை சந்தித்தீர்கள் என்று அர்த்தம். உங்கள் இருவருக்கும் இடையில் ஒரு இணக்கத்தன்மையை நீங்கள் உணராவிட்டால் நீங்கள் அதிலிருந்து முடிந்தவரை விலகி இருக்க வேண்டும். உங்கள் இருவருக்கும் இடையில் ஒரு பிணைப்பை தொடங்க முடியாவிட்டால் உங்கள் இலக்கை கண்டுபிடிக்கும் வரை தொடர்ந்து தேடுங்கள். கால வரம்பு முப்பது நாட்கள். உங்களுக்காக பொருத்தமான மாயாஜால மிருகத்தை தேட உங்களுக்கு முப்பது நாட்கள் உள்ளன. மேலும் இந்த ஓடு தூய தங்க நிறத்துடன் பிரகாசித்த இருபது வினாடிகளுக்குப் பிறகு நீங்கள் மலையிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். எல்லாம் தெளிவாக இருக்கிறதா? ஆம், குய்வூ பதிலளித்தான். பின்னர் பெரியவரின் கையில் இருந்த சுருள் திடீரென சாம்பலாக மாறியது. ஒரு சாம்பல் நிற சக்தி வெளியேற்றப்பட்டு குய்வூவின் கையில் இருந்த கருப்பு நிற ஓட்டை மூடியது.
ஓடு விரைவாக பிரகாசித்தது, பின்னர் இயல்பு நிலைக்கு திரும்பியது. மிக்க நன்றி, மூத்தவரே. குயியிங் மலைக்கு திரும்புவதற்கு முன்பு இந்த முதியவரை மரியாதையுடன் வரவேற்றான். குய்வு அலட்சியமாக இருக்கத் துணியவில்லை. அருகில் இருந்த லாங் ஹாவோ செனை ஒரு பார்வை பார்த்து முன்னோக்கி நகர்ந்து மூடுபனியில் அடியெடுத்து வைத்துவிட்டு உள்ளே மறைந்தான். அந்த பெரியவர் லாங் ஹாவோ செனை பார்த்து, வா குட்டி பையனே, இந்த முதியவர் உன்னை கூர்ந்து பார்க்கட்டும். என்னை போன்ற ஒரு முதியவரை உன்னால் உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்த முடியுமா என்று நான் பார்க்க விரும்புகிறேன் என்று சைகை செய்தார். ஆம். லாங் ஹாவோ சென் தன் ஆசிரியரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மெதுவாக அவரை அணுகி மரியாதையுடன் அவர் முன் நின்றான். முன்பு போலவே பெரியவர் அவனது தோளில் கையை வைத்தார். உடனடியாக ஒரு சூடான உணர்வு பரவியது. லாங் ஹாவோ சென் சிறிதும் அசையாமல் அமைதியாக அங்கேயே நின்றான். சிறிது நேரத்திற்கு பிறகு பெரியவர் கண்களை அகலமாக திறந்தார். கையை விலக்கிய பிறகு லாங் ஹாவோ சென்னின் முகத்தை மீண்டும் ஒருமுறை உற்று பார்த்தார். ஹாவோ யூ கிளை மண்டபம், முதியவர் ஆழ்ந்த குரலில் முணுமுணுத்தார். இந்த சிறுவன் கேட்கிறான். ஏ ஹுவா இரண்டு அடிகள் முன்னோக்கி எடுத்து வைத்து மரியாதையுடன் அவரை வணங்கினான். அந்த முதியவர் தலையை திருப்பி ஏ ஹுவாவை பார்த்து, இவ்வளவு சிறிய மேதையை எங்கே கண்டுபிடித்தாய்? இவனுக்கு இன்னும் பதிமூன்று வயது கூட ஆகவில்லை, ஆனால் இவன் ஏற்கனவே ஒரு கிராண்ட் நைட். மேலும் இவனது ஆன்மீக ஆற்றல் ஆயிரம் க்கும் அதிகமாக உள்ளது. அந்த லாங் ஜிங் யூவை விட பத்து ஆண்டுகள் முன்னதாகவே இவன் இந்த நிலையை அடைந்துவிட்டான். அவனது உள்ளார்ந்த திறமையை இவனுடன் ஒப்பிட முடியாது. இவன் ஒரு உண்மையான மேதை. நீ எனது ஒப்புதலை கோயிலின் நிர்வாகியிடம் தெரிவித்து இவனது சாகுபடியை நேரடியாக தொடர அனுமதிக்கலாம். ஏ ஹுவாவின் முகம் லேசாக மாறியது. தனக்கு முன் இருந்த இந்த பெரியவர் லாங் ஹாவோ சென் மீது இவ்வளவு அன்பு செலுத்துவார் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. ஒரு நூற்றாண்டுக்குள் கூட அத்தகைய ஒரு அதிசயம் நிச்சயமாகத் தோன்றாது என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. மூத்தவரே, இந்தச் சிறுவன் விருப்பமில்லாமல் இல்லை. இன்னும் அரை வருடத்தில் மாயாஜால வேட்டை மற்றும் தேர்வு இருக்கும், அந்த பெரிய போட்டி. மேலும் இந்தச் சிறுவன் தனது போதனைகள் நிச்சயமாக குறையாது என்று உறுதியாக நம்புகிறான். அந்த முதியவர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி. இந்த முதியவர் உன் விவகாரங்களில் தலையிட மாட்டார். உன்னை அப்படியே விட்டுவிடுவார். குழந்தாய், நான் முன்பு சொன்னது உனக்கு தெளிவாக கேட்டதா? என்று தலையசைத்தார். லாங் ஹாவோ சென் மரியாதையுடன் பதிலளித்தான், நான் தெளிவாக கேட்டேன். முதியவர் தலையசைத்தார், அப்படியானால் நீ போகலாம். இருப்பினும் நீ இருபது வயதை அடைவதற்கு முன்பு கிராண்ட் நைட்டின் படியை உடைத்ததால் உனக்கு இன்னும் ஒரு சலுகை கிடைக்கும். முப்பது நாட்களுக்குப் பிறகு உனக்கான பொருத்தமான துணை மிருகத்தை நீ கண்டுபிடிக்கவில்லை என்றால் வேறொரு இடத்திலிருந்து உனது துணை மிருகமாக பணியாற்ற ஒரு மந்திர மிருகத்தை வரவழைக்க புனித மலையின் உச்சிக்குள் நுழையலாம்.
நாம் இதற்கு வர வேண்டும் என்றால் நாம் எல்லாவற்றையும் அதிர்ஷ்டத்தின் பேரில் விட்டுவிடுகிறோம் என்று அர்த்தம். அது நிச்சயமாக உனக்கு ஏற்ற துணை மிருகமாக இருக்கும், ஆனால் அது வலிமையானதாக இருக்குமா அல்லது பலவீனமாக இருக்குமா என்று சொல்வது கடினம். மேலும் அது முதல் தர மந்திர மிருகமாக கூட இருக்கலாம். எனவே இந்த முப்பது நாட்களில் தேடும்போது நீ பெரும் முயற்சிகளை எடுக்க வேண்டும். புரிகிறதா என்றார்.